போட்டித் தேர்வர்களுக்கு வணக்கம். நம்ம வந்து இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, சிக்ஸ்த்து ஃபஸ்ட்டு டேர்மில் இருக்கக்கூடிய இலக்கண பகுதியை தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ சிக்ஸ்த்து ஃபஸ்ட்டு டேர்ம் இலக்கணத்தில் இலக்கணம் மொழித்திறன். சரிங்களா? இலக்கணம் எதற்கு? இதில் முக்கியமானது என்னென்னா, நாம் பேசுவதும் எழுதுவதும் மற்றவர்களுக்கு புரிய வேண்டும். சரிங்களா? நமக்கும் புரிய வேண்டும். இதுக்காகத்தான் என்னது இலக்கணம் வந்து ரொம்ப முக்கியமாக தேவைப்படுது. சரிங்களா? ரெண்டாவது மொழிக்குள் வியப்பு. மொழிக்குள் வியப்பு. ஒரு கடலை பார்க்கிறோம், ஆ அப்படின்ற மாதிரி நம்ம வந்து ஆச்சரியமாக சொல்லுவோமா? ஸோ அதனால் ஆ என்ற எழுத்தின் முதுகுக்கு பின்னால் இருக்கக்கூடிய இந்த கோடு வந்து எதை குறிக்கிறது? ஆன்றது ஆ என்ற எழுத்து வந்து மனிதனை குறிக்கிறது. பின்னாடி இருக்க கோடு வந்து முதுகு கோடு. அதாவது அந்த காலத்தில் வேட்டையாடுவதற்கு மனிதன் முதுகில் வந்து சுமந்து போகக்கூடிய அம்புக்கூட்டை குறிக்கிறான். சரிங்களா? ஸோ அம்புக்கோடு, ஆ என்பது மனிதனையும் அதுக்கு பின்னாடி இருக்க இந்த கோடு வந்து அம்புக்கூடையும் குறிக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த காலத்தில் வந்து வேட்டையாட போயிருப்பாங்க. ஸோ அதை வந்து குறிக்கிற மாதிரி முதல் எழுத்து வந்து நமக்கு உருவாக்கப்பட்டிருக்கு. எழுத்துக்களும் மனிதர்களும், மனிதர்களை போலத்தான் எழுத்துக்களும் அவற்றில் நட்பும் உண்டு. சரிங்களா? இங்குக்கு இங்கெனும் எழுத்துக்கு பின்னால் கா என்ற இணை எழுத்து தான் வரும். அதாவது இங்கு கா இரண்டும் நண்பர்கள், சிங்கம் தங்கை கா வரிசை வரும். சரிங்களா? இங்கு. ஸோ அதே போல் இஞ்சு இச்சு இரண்டும் நண்பர்கள், இவ்விரண்டும் சேர்ந்து தான் வரும். எடுத்துக்காட்டு மஞ்சள் அஞ்சாதே. அதே மாதிரி இன்னு இட்டு இந்து இப்பு இந்து இத்து இப்பு இம்மு இன்னு இச்சி போன்றவை வந்து ஒன்றுக்கொன்று இணை எழுத்துக்கள் ஆகும். சரிங்களா? ஸோ இணை எழுத்துக்களை நட்பு எழுத்துக்கள் நட்பு எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி இல்லைன்னா இணை எழுத்துக்கள். சரிங்களா? ஓகே. வேறுபாடு அறிதல். குறில் நெடில் வேறுபாடு அறிதல். குறில் நெடில் வேறுபாடு அறிதல்னா ஓடோடி வந்தான். இதில் எது குறில் எழுத்து எது நெடில் எழுத்துன்றதை பார்க்கணும். ஓ டோ தா இதெல்லாமே வந்து நெடில் எழுத்து. சரிங்களா? டி வான்றது குறில் எழுத்து. ஸோ நெடில் எழுத்துக்கள் இதில் வந்து நெடில் எழுத்து என்னென்னு கோ கோடிட்டு காட்ட சொல்லியிருக்கு. ஸோ ப தா நெடில், அதே மாதிரி தோ போ. சரிங்களா? ஸோ இந்த இதெல்லாம் ஸோ குறில் நெடில் எழுத்துலாம் உங்களுக்கு தெரியும். நம்ம குறில் நெடில் வேறுபாடு வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ அதுக்கு வந்து சொற்களாக கொடுத்தது நமக்கு வந்து மேக்ஸிமம் என்ன செஞ்சுருப்பாங்கன்னா கேள்வி கேட்பாங்க. சரிங்களா? செய் செய் இந்த எழுத்தில் வந்து சேன்றது குறில் ஒற்றை கொம்பு, சேன்றது இரட்டை கொம்பு. சரிங்களா? செய்யின்றது இதனை செய் அதனை செய் அப்படின்ற மாதிரி பொருள்படும். சேன்றது குழந்தையா, தாய் செய் நலவிடுதி அப்படின்ற மாதிரி தாய் செய் அப்படின்னு வரும். சரிங்களா? ஓகே.
அடுத்து ஒற்றை கொம்பு இரட்டை கொம்புகளோடு துணை எழுத்தும் சேர்ந்து வரும். ஸோ ஒற்றை கொம்பு இரட்டை கொம்பு குறில் நெடில் வேறுபாடு பார்த்தாச்சு. அதோடு சேர்த்து துணை எழுத்துக்கள். சரிங்களா? துணை எழுத்துக்கள்னால் கொடி பறக்கும், கோடி பணம் கிடைக்கும். இதில் இக்கு ப்ளஸ் ஓ, இதில் கோன்றது குறிலும், இக்கு ப்ளஸ் ஓ நெடில். சரிங்களா? கோ நெடில் எனவும் கூறப்படுது. ஓகே. பிரித்தலும் சேர்த்தலும் ரொம்ப முக்கியமானது. இதுவும் டைரெக்டாக நமக்கு சிலபஸில் இருக்கக்கூடியது. பிரித்து அறிதல், தமக்கு ப்ளஸ் உரியர் தமக்குரியர். சரிங்களா? தமக்கு ப்ளஸ் உரியர் தமக்குரியர். அன்பீனும் அன்பு கூட்டல் ஈனும். நிழல் அருமை, நிழல் அருமைனா நிழல் கூட்டல் அருமை முக்கியமானது. ஸோ இது வந்து நம்ம வந்து பார்த்து வச்சுக்கணும். சரிங்களா? ஓகே. வழக்கென்ப, இதை எப்படி பிரித்து எழுதணும்? சரிங்களா? வழக்கு கூட்டல் என்ப, வழக்கு கூட்டல் என்பன்னு எழுதணும். அதே மாதிரி புறத்துறுப்பு அப்படின்றது இது நம்ம அடிக்கடி குரூப் ஃபோரில் கேட்ட கொஸ்டின். சரிங்களா? புறத்துறுப்பு, புறத்து கூட்டல் உறுப்பு, உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும். அடுத்து உடல் மேல் ஒன்று வந்து உயிர் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பை விதிப்படி புறத்துறுப்புன்னு வரும். தரம் இல்லை. சரிங்களா? இது எப்படி பிரிப்போம்னா தரம் கூட்டல் இல்லை, தரம் இல்லை, உடல் மேல் ஒன்று வந்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பை. சரிங்களா? ஸோ இதுவும் முக்கியமானது. நமக்கு வந்து பிரித்தெழுதுன்றது டைரெக்டாக என்னது சிலபஸில் இருக்கும். சரிங்களா? ஸோ அதனால் இது வந்து பார்த்துக்கணும். சேர்த்தெழுதுக, சேர்த்தெழுதுகவும் டைரெக்டு, சேர்த்தெழுதுன்றது நமக்கு வந்து டைரக்ட் கொஸ்டின். சரிங்களா? ஸோ அதுவும் வந்து நல்லா பார்த்துக்கிறணும். ஓகே. இதில் பருப்பு கூட்டல் உணவு எப்படி சேர்ந்து பிரியும், சரிங்களா, அப்படின்றது பார்க்கணும். பருப்புணவு, பருப்புணவு. கரும்பு கூட்டல் எங்கே, கரும்பெங்கே, கரும்பெங்கே. சரிங்களா? அவன் கூட்டல் அழுதான், அவன் அழுதான், அவன் அழுதான். அவள் கூட்டல் எங்கே, அவள் எங்கே, அவள் இல்லு ப்ளஸ் ஏ லே. சரிங்களா? அவள் எங்கே.
ஓகே, சொற்கள் சேரும் பொழுது மறைந்த எழுத்துக்கள் எவை? ஸோ இரண்டு இரண்டு எழுத்துக்கள் வருமொழி வந்து உயிரெழுத்தாக இருக்கிறதுனால இது கண்டிப்பாக என்னது, உடல்மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பைப்படி ஒவ்வொரு எழுத்தும் வந்து என்னது இன்னொரு எழுத்தாக திரிஞ்சு வந்திருக்கும். சரிங்களா? அதைத்தான் கேட்டிருக்காங்க, எந்த எழுத்து மறைஞ்சிருக்கு அப்படின்னு. ஓகே, பேசுதல் திறன். குறில் நெடில் வேறுபாடு அறிந்து நிரப்புக. அமுதன் பால் குடித்தான், தென்றல் பாடம் படித்தாள், சிற்பி சிலை செய்தான், சிலை செய்ய செதுக்கினான். கடையேழு வள்ளல்களுள் ஒருவர் பாரி. கடையேழு வள்ளல்களுள் ஒருவர் பாரி. முகிலனின் பாட்டி கதை கூறுவார். சரிங்களா? ஸோ மற்றதெல்லாம் வந்து புக் பேக்கு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இலக்கணத்தில் நல்லா தெளிவாக புக் பேக் எல்லாமே வந்து பார்த்துக்கணும். சரிங்களா? ஸோ முயற்சி திருவினாக்குன்றது திருவள்ளுவர் சொன்னது. சரிங்களா? இதை பார்த்துக்கணும். எண்பத்தி ஏழு வயது வரை உவேசா வந்து தமிழுக்காகவே உழைத்தார். ஸோ உவேசான்றது டேரக்ட் சிலபஸில் இருக்குது. ஸோ அதை கொஞ்சம் நல்லா பார்த்துக்கணும். ஸோ முயற்சிக்கு வயது வந்து ஒரு வரம்பு கிடையாது. ஓகே, இரண்டாம் பாடம். சரிங்களா? பாடம் ரெண்டு ஃபஸ்ட்டு டேர்மில் யூனிட் டூ. சரிங்களா? ஓகே, இலக்கணம் மொழித்திறனும். மொழி அறிவோம். தமிழில் உள்ள முதல் எழுத்துக்கள் மொத்தம் முப்பது. சரிங்களா? அது என்னென்னா உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டு, மெய் எழுத்துக்கள் பதினெட்டு, மொத்தம் முப்பது எழுத்துக்கள். சரிங்களா? அதை தான் வந்து இங்கே சொல்லிக்கிறாங்க. உயிரும் மெய்யும் சேர்ந்து உயிர்மெய் எழுத்தாக. சரிங்களா? இரநூத்தி பதினாறு எழுத்துக்கள் வந்து நமக்கு இருக்குது. உயிர்மெய் எழுத்துக்கள் மொத்தம் இரநூத்தி பதினாறு. இங்கே பாருங்கள், உயிர் எழுத்துக்கள் பன்னிரெண்டு, மெய் எழுத்துக்கள் பதினெட்டு, ரெண்டும் சேர்ந்து என்னது முதல் எழுத்துக்கள் அழைக்கப்படுது. உயிர்மெய் எழுத்து இரநூத்தி பதினாறு, ஆயுத எழுத்து ஒன்று. சரிங்களா? அடிப்படையான தமிழ் எழுத்துக்கள். அடிப்படையான தமிழ் எழுத்துக்கள் அடிப்படையாக இருக்கக்கூடியது இந்த முதல் எழுத்து முப்பது தான். குறில் நெடில் உண்டாவது எப்படி? ஆ, இ, உ, ஏ, ஓ ஆகிய ஐந்தும் குறில் எழுத்துக்களும். ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ இந்த ஏழு எழுத்துக்களும் என்னது? நெடில் எழுத்துக்களும் அழைக்கப்படுகிறது. மொத்தம் இரநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்கள். குறில் நெடில் வேறுபாடு அறிந்து எழுதுதல். பல் தேய்த்தேன். சரிங்களா? ஸோ குறில் பால் குடித்தேன்றது, பால்ன்றது நெடிலாக வரும். ஓகே, சேர்த்து எழுதுக. மனம் கூட்டல் உண்டு மனம் உண்டு. சரிங்களா? மனம் கூட்டல் உண்டு மனம் உண்டு. சிலர் கூட்டல் அழுவார் அப்படின்னா சிலர் அழுவார். சரிங்களா? சிலர் அழுவார். புகழ் கூட்டல் இழந்தேன் அப்படின்னா புகழ் இழந்தேன். எப்படி வரும்னா புகழி இழந்தேன். சரிங்களா? உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. இல் ப்ளஸ் இ புகழ் கூட்டல் இழந்தேன். ஸோ புகழ் இழந்தேன் அப்படின்னு வரும். உயிரெழுத்தானது மெய்யெழுத்தில் இணைந்து உயிர்மெய்யாக இருக்கும். சரிங்களா? உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் இணைந்து எனது உயிர்மெய் எழுத்தாக மாறி இருக்கும். ஓகே, அடுத்து பிரித்து எழுதுக. தமிழ் அழகு அப்படின்னா தமிழ் கூட்டல் அழகு, தமிழ் கூட்டல் அழகு. மலரடி அப்படின்னா மலர் கூட்டல் அடி. தேன் அருவி அப்படின்னா தேன் கூட்டல் அருவி. சரிங்களா? அதே மாதிரி ஓகே, பிழையின்றி எழுதுக. பன்னெண்டு அப்படின்னா பனிரெண்டு. இதெல்லாம் தேவையில்லை. சரிங்களா? சின்ன கிளாஸுக்கு. நல்ல தமிழ் சொற்களை அறிவோம். வாய்க்கால், செய் ஆகியவை வயல் சார்ந்த அருமையான சொற்கள். சரிங்களா? செய்யின்றது வயல் என்று நமக்கு தெரியும். சரிங்களா? வாய்க்கால்ன்றது நமக்கு வயல் சார்ந்த ஒரு சொல். வன்மை அப்படின்னா கொடைத்தன்மை, அப்படி இல்லைன்னா வளமை. சரிங்களா? ஞாலம்னா உலகம் முதலிய சொற்கள் வந்து நாம் பழக்கத்திற்கு கொண்டு வருவோம். ஞானம்ன்றது ஞாலம் பெரியதுன்னா உலகம் பெரியது. அவர் வன்மை உள்ளவர் அப்படின்னா கொடைத்தன்மை உள்ளவர், பலம் கொடைத்தன்மை. சரிங்களா? ரெண்டு சொல்லி எண் வந்துச்சுன்னா கொடுமை அல்லது துன்பம் இந்த மாதிரி பொருள் வரும். சரிங்களா? நமக்கு வந்து நகர நகர வேறுபாடு வந்து இருக்கும். ஸோ அதுக்கு வந்து இது யூஸ் ஆகும். வன்மை என்பதன் பொருள் கொடைத்தன்மையும், ரெண்டு சுழி வன்மை என்பது கொடுமை அதையும் குறிக்கும். சரிங்களா? தன் எழுத்துடன் மட்டும் சேர்ந்து வருவது உடல்நிலை மெய்மயக்கம். சரிங்களா? டென்த்தில் நம்ம கொடுத்துருக்கிறது, நைன்த்து டென்த்தில் கொடுத்துருக்கக்கூடியதை பழைய புக்கில் சிக்ஸ்த்தில் கொடுத்துருக்காங்க. ஓகே, உடல்நிலை மெய்மயக்கன்றது நாலு எழுத்துக்கள் வரும். சரிங்களா? க ச த ப. சரிங்களா? பக்கம், அச்சம், மொத்தம், அப்பம். ஸோ இந்த எழுத்துக்கள்லாம் வந்து அதனோடு வந்து என்னது பக்கத்தில் பக்கத்தில் வரும், உடல்நிலை மெய்மயக்கம். தன் எழுத்துடன் சேராது பிற எழுத்துடன் சேர்த்து சேர்ந்து வருவது வேற்றுநிலை மெய்மயக்கம். வேறு எழுத்தோடு சேர்ந்து வர்றது வேற்றுநிலை மெய்மயக்கம். அதுக்கு எடுத்துக்காட்டு இரு இல்லு. சரிங்களா? இரு இல்லும் வேறு எழுத்துக்கள் தன் எழுத்து பிற எழுத்து இரண்டுடன் சேர்ந்து வருவது இற்று இன்னு. சரிங்களா? ஸோ குற்றம் மேற்கு. ஸோ இற்று டா அன்னம் இன்னு நாவும் வரும், இன்னும் பக்கத்தில் பாவரிசையும் வந்திருக்கு. ஸோ தன்னோட எழுத்துக்கூடையும் வரும், பிற எழுத்துக்கூடையும் வரக்கூடியது. சரிங்களா? ஓகே, மேக்ஸிமம் ரெண்டாயிரம் யூனிட்டில் இலக்கணம் அவ்வளோதான் இருக்குது. சரிங்களா? ஸோ மண்ணில் உங்களுக்கு வீடு, மரத்தில் எங்களுக்கு கூடு. ஓகே, உயிர்குலத்தில் அன்பு காட்டுதல். ஸோ மே மேக்ஸிமம் வந்து முடிஞ்சிருச்சு. மூணாவது யூனிட் பார்க்கலாம். சிக்ஸ்த்து ஃபஸ்ட்டு டேர்மில் யூனிட் த்ரீ. சரிங்களா? யூனிட் த்ரீயில் இருக்கக்கூடிய இலக்கணம் நாட்டுப்புற தமிழ் அறிவோம். இவற்றை சொலவடைகள் என மக்கள் சொல்வார்கள். சரி, நாட்டுப்புற தமிழ் சொலவடைகள், அதாவது இந்த மூணு இதை பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் பழைய புக்கில் கவர் ஆகக்கூடியது. சொலவடைகள் புது புக்கில் ஒரு யூனிட் இருக்குது, இருந்தாலும் பார்த்து வச்சுக்கிறணும். சரிங்களா? கோழியை கேட்டு தான். சரிங்களா? இது நமக்கு புது புக்கில் இருக்குது. கோழியை கேட்டால் ஆணம் காய்ச்சுவாங்க. ஆணம்ன்றது குழம்பு. சரிங்களா? அளக்கிற நாளைக்கு அகவிலை தெரியுமா? சரிங்களா? அளக்கிற நாளைக்கு அகவிலை தெரியுமானா, நாளி என்பது தானியங்களை அளக்கக்கூடிய ஒரு படி. சரிங்களா? நாளி. அகவிலைன்றது தானிய விலை, தானியத்தின் விலை. திறந்த வீட்டுக்கு திறவுகோல் எதற்கு? திறவுகோல் திறந்து போய் கிடக்கு த கதவு, அதுக்கு எதுக்கு சாவின்னு கேட்குறாங்க. சரிங்களா? இதில் ஆணம், அகவிலை, திறவுகோல் அப்படின்றது ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடியே சிற்றூர்கள் இயல்பாக வந்து பேசிட்டு வந்த சொற்கள். அதை நம்ம இன்னும் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? கொழும்பில் கூடாரம், மதுரையில் கூடாரம். கூடாரம் இடுவது என்றால் தங்குவது அப்படின்னு பொருள். சரிங்களா? கூடாரம் இடுவதுன்னா கூடாரம் போட்டு தங்குறது அப்படின்னு நமக்கு வந்து இப்போ வந்து இப்பயும் அந்த இந்த கூடாரம் போடுறது அப்படின்ற சொற்கள் வந்து வழக்கத்தில் இருக்குது. சரிங்களா? ஓகே. எல்லாரும் பேசும்போது அவனை பார்த்தேன், பாலை குடித்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவனை இப்பு வராது. சரிங்களா? இரண்டாம் வேற்றுமை விரி. விரியில் வந்து என்னது? ரெண்டு நாளில் வந்து வல்லினம். அவனை பார்த்தேன் வல்லினம் மிகும். அவனை பார்த்தேன், பாலை குடித்தேன். ம் அவனை பார்த்தேன்ல இப்பு போடாமல் எழுதுறது, பாலை குடித்தேன்ல இக்கு போடாமல் எழுதுறது. சரிங்களா? இந்த மாதிரி வந்து தவறாக எழுதுறது, அதாவது ஒற்றுப்பிழை, ஒற்றுப்பிழை அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? இக்கு வர வேண்டிய இடத்துல, அது காசு அதை வர வேண்டிய இடத்துல போடுறது, ஒரு சில இடத்துல வராத இடத்துல போடுறது, வ வரக்கூடிய இடத்துல போடாமல் இருக்கிறது. சரிங்களா? ஸோ இந்த மாதிரிலாம் வந்து எழுதணும்னா நம்ம வந்து ஒற்றுப்பிழை அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? ஓகே, இங்கே எப்படி சேர்த்து எழுதணும்? பாடலை சொன்னேன். சரிங்களா? பாடலை இச்சு இரண்டாம் வேற்றுமை விரி. அப்போ பாடலை சொன்னேன் இச்சு வரணும். கடவுளை கண்டேன் இரண்டாம் வேற்றுமை விரி, அப்போ இக்கு வரணும். பழத்தை தின்றேன் இரண்டாம் வேற்றுமை விரி இக்கு வரணும். ஐயால் கு அப்படின்னா கண்ணனுக்கு அப்படின்றது நான்காம் வேற்றுமை விரி, அப்போ கண்ணனுக்கு கொடுத்தேன் இக்கு வரணும். மதுரைக்கு செல்வோம் ஈச்சு வரணும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஒற்றுப்பிழை வர்ற இடத்துல கண்டிப்பாக ஒற்றுப்பிழையோட ஒற்று வர்ற இடத்துல ஒற்று போட்டு எழுதணும். சரிங்களா? இப்போ இதை வந்து திருத்தி எழுதணும். கிணறில் சுவற்றில் வயிர் அப்படின்றது கிணறில்ன்றது கிணற்றில் அப்படின்னு வரும். சரிங்களா? கிணற்றில் போட்டேன். சுவற்றில்ன்றது சுவரில் வரைந்தேன், சுவரில் வரைந்தேன். வயிறு பசிக்கிறது. சரிங்களா? வயிறு வயிறு பசிக்கிறதுன்னு வரணும். ஸோ இந்த மாதிரி ரா ரா லா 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 நா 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 வேறுபாடுகள் நமக்கு வந்து டேரெக்டாக சிலபஸில் கொடுத்துருக்கு. சரிங்களா? ஸோ ல ல ல மூன்றையும் வேறுபாடு இல்லாமல் ஒரே மாதிரி நம்ம ஒழிப்போம், அப்படி தானே? ஸோ இன்னும் நமக்கு வந்து ல அப்படின்றது வராது. ஸோ இது வந்து மயங்கொலி பிழை என்கிறோம். மல்லிகை மனம் வீசியது, பூமியை வலம் வருவேன். சரிங்களா? ஸோ புலி பதுங்கி பாயும், முகத்தில் புன்முறுவல் ஏற்படும். இந்த புண்ணுனா வந்து காயம். சரிங்களா? ஸோ நாய் நாய்வால் நிமிராது. தமிழ் சொற்களை நான்கு வகையாக பிரிக்கலாம். சொற்களை வந்து நான்கு வகை: பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் நாலாக பிரிக்கலாம். சரிங்களா? இவற்றில் முதன்மையானது பெயர் சொல்லும் வினைச்சொல்லும். முதன்மையானது கேட்டால் ரெண்டு. சரிங்களா? அதே மாதிரி தான் இப்போ பகுபத உறுப்பிலக்கணம்னு பார்த்தோம்னா ஆறு வகைப்படும். அதில் முதன் முதன்மையானது அப்படின்னா பகுதி, விகுதி, இந்த ரெண்டை தான் சொல்லுவோம். சரிங்களா? ஸோ அதே மாதிரி முதன்மையானது. ஓகே, வந்தால் என்பது வினைச்சொல். சரிங்களா? இதில் வந்து செல்வி வந்தால், இதில் செல்வி என்பது பெயர்ச்சொல், வந்தால் என்பது வினைச்சொல்லை குறிக்கும். ஓகே, இதில் இது பெயர்ச்சொல், இது வினைச்சொல். மரம் ஆடியது, ஆடியதுன்றது வினைச்சொல், மரம்ன்றது பெயர்ச்சொல். இருவர் பாடினர், பாடினர்ன்றது வினைச்சொல். செய்தி பரவும், பரவியது, ஸோ வினைச்சொல். குமரன் வருகிறான், ஸோ வினைச்சொல் வருகிறான். பெயர் சொல்லை வச்சு நிரப்பணும். அவன் தூங்கினான், பூ பூத்தது. மாணவர்கள் மட்டைப்பந்து விளையாட்டில் ஓகே தமிழ்நாடு மட்டைப்பந்து விளையாட்டில் வெற்றி பெற்றது. சரிங்களா? அக்கிரணைக்கு அக்கிரணை மாதிரி சேர்க்கணும். வெற்றி பெற்றான் அப்படின்னா மாணவன், வெற்றி பெற்றாள் அப்படின்னா மாணவி, இந்த மாதிரி மாணவிகள், இந்த மாதிரி நம்ம எழுதிக்கலாம். சரிங்களா? அவள் அழுதாள். ஸோ பெண்பால்னா பெண்பாலுக்குரியதை போடணும் பெயர்ச்சொல். ஓகே. வினைச்சொல் கூட்டம் கூடியது. சரிங்களா? ஆந்தை அலறியது. வின்சென்ட் பாடம் படித்தான். இஸ்மாயில் தண்ணீர் பருகினான். பால் பருகு தண்ணீர் குடித்தான். சரிங்களா? தண்ணீர் குடி, பால் பருகு. ஓகே, மேக்ஸிமம் ஃபஸ்ட்டு டைம் முடிஞ்சிருச்சு. சரிங்களா? ஸோ இதை நம்ம பார்க்கலாம். செகண்ட் டைம் தேர்ட் டைம் பின்னாடி பார்க்கலாம். சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு அடுத்து மேக்ஸிமம் வந்து செவன்த்துலேருந்து நல்ல நல்ல இலக்கணமாக இருக்கும். ஸோ ஒன்ஸ் ஒரு தடவை பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. சரிங்களா? Thank you.